நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் கூண்டில் கிடந்த பறவை புறாக்களை டைம் ஏற்ற முயற்சியில் ஈடுபட்டிருந்தேன். கழிஞ்ச வருஷம் ஒரு பேர்டு 13 மணிக்கூர் பறந்த புறா இருந்து, பாக்கி உள்ள புறாக்கள்லாம் ஒரு 3 மணிக்கூர் 2.5 மணிக்கூர் அப்படி தான் பறந்து டைம் வச்சுருந்து. அதுக்கும் பிறகு இந்த குருசியிலேயே இருந்து புறா வந்து கழிவாகி தான் இருந்து. சரி, இந்த வருஷம் பந்தயத்தில் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அந்த கழிவான புறாக்களை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு நான் வந்து ரெடி பண்ணி முதல்ல ஸ்டார்டிங்லேயே புறாக்களுக்கு ரெக்கையை பூச்சி கொடுத்துருந்தேன். பூச்சி கொடுத்து ரெக்கை வளர்ந்த பிறகு ஆண் பெண் தனியாக வச்சு அதை பறத்த ட்ரை பண்ணேன். அந்த கழிவான புறாக்கள் வந்து பழையபடியும் அதே வேலையை தான் செய்யுது. அந்த கோயிலில் போய் இருந்துக்கிடும். நம்ம 2 ரவுண்டு அடிக்கும், உடனே கோயிலில் போய் இருந்துக்கிடும். நம்ம அதை திருத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாட்டு இருக்குது. அதில் ஒரு சில புறாக்கள் தான் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம், பாக்கி எந்த ஒரு புறாயும் சப்போர்ட் பண்ணாதுன்னுட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கழிவாகி இருக்கக்கூடிய புறாக்களுமே ஒரு நல்ல லைனேஜ் புறா தான். எல்லாமே 15 மணிக்கு ஒரு 16 மணிக்கு பறந்த லைனேஜிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்த புறாக்கள். அது வந்து ஒரு ட்ரிப்பு வந்து அப்படியே கழிவாகி ஒரு குருசியில் பக்கத்து பில்டிங்லேயே இருந்து பழகிட்டுனா அதே பழக்கத்துக்கு தான் மாறும். அதை நம்ம திருத்தி எடுக்கும்போது ஒரு சில புறாக்கள் தான் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமே தவிர பாக்கி உள்ள புறாக்கள் எல்லாம் அதே பழக்கத்துக்கு தான் வருது. அதனால் அப்படிப்பட்ட புறாக்களை நம்ம வந்து ரெக்கவட்டி ப்ரீடுக்கு மட்டும் தான் வைக்கிறது நல்லது. அதை வந்து நம்ம வந்து பறத்தி டைம் கொண்டு வர்றது ரொம்ப ரிஸ்க்னுட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து ஒரு கூட்டில் வந்து நல்ல பறவை வச்சு வரக்கூடிய புறாயை வந்து நம்ம ஒரு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நம்ம அது விலைக்கு கொடுக்கவோ இல்லை அதை வந்து வேறு ஆளுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு கொடுக்கதோ நம்ம தவிர்க்கணும். ஒரு பறவை நல்ல முறையில் பறந்து நம்ம லாப்ட்டுக்கு மேலேயே வந்து இறங்குன்னா அது நம்மளுக்கு ஒரு நம்ம கூட்டுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் மாதிரி. அந்த பேர்டு எப்போவுமே நம்ம கூட்டில் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டது நல்லது. நம்ம புதுசாக ஒரு பறவை புறாயை நம்ம வந்து பறத்தி கிளியராக செட் பண்ணி நம்ம கூட்டுக்கு இறக்கணுன்னா ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு வேலை தான். அதிக புறாக்கள் வந்து பக்கத்து பில்டிங்கில் இருக்குது, டைம் ஏறாமல் நல்ல புறாயாற்று இருந்தால் கூட டைம் ஏறாமல் இருக்குது. அப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் டைம் ஏறக்கூடிய புறா வந்து எந்த வருஷம் விட்டாலும் ஒரு ட்ரிப்பு கிளியராக பறந்து இறங்கக்கூடிய புறா அடுத்த வருஷம்னாலும் கிளியராக அழகாக டைம் ஆகிக்கும்.
அதனால் நான் இந்த ரோமர் புறாயும் இதே கேட்டகரி தான். ஒரு வருஷம் பறந்த புறானாலும் அடுத்த வருஷமும் நம்மளுக்கு நல்ல முறையில் அது வந்து பறக்கும். ஆனால் பறவை புறாயும் அதே கேட்டகரி தான். ஆனால் பறவை புறாயில் ஒரு புறா வந்து கள்ளத்தனம் வச்சுன்னா அதை திருத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் கள்ளத்தனம் வச்சா நம்ம வந்து அந்த புறாயை ஸ்டார்டிங்லேயே ஒதுக்கிறது தான் நல்லது. அதற்கு பின்னாடியே நம்ம வந்து அந்த புறாயை வந்து ஃபால்ஸ் பண்ணி நம்ம வந்து திருத்தி டைம் வச்சிடலான்னா அது ஒரு நடக்காத காரியம்தான். இப்போ எங்கள் கூட்டில் வந்து கழிஞ்ச வருஷம் பறந்த புறா 5 மணிக்கு ஒரு டைம் பிடிச்சாச்சு. பாக்கி எந்த ஒரு புறாயும் டைமுக்கு ஏறல. இந்த இதில் ஒரு காட்டு பக்கி பட்டா இருக்குது. இப்போ இது நான் புதுசாக வாங்கிட்டு வந்த பட்டா. இது பறவை கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது. ஆனால் இறங்கும்போது தென்னை மரத்தில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துட்டுனா இந்த பட்டா செட் ஆகணும்னு நினைக்கிறேன். பாக்கி உள்ள புறாக்களில் அந்த கீரி பொட்டையோட குஞ்சு கொஞ்சம் பரவாயில்ல. அந்த பட்டாக்களும் ஓரளவு இப்போந்தான் கொஞ்சம் அரை மணிக்கூர் முக்கால் மணிக்கூர் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் ஓரளவு டைம் பிடிச்சுன்னா நம்ம பழைய கீரி பொட்டை கூடால டைம் ஏற்ற ஒரு கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ கீரி பொட்டை நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்தாச்சு. ஏன்னா அடுத்த டேனே 8 மணிக்கூர் 10 மணிக்கூர் 13 மணிக்கூர் அப்படி நம்ம கொண்டு வந்துடலாம். இனி அடுத்த வீடியோக்களில் எந்த புறா சப்போர்ட்டுக்கு அந்த கீரி போட்ட கூடால பறத்துக்கு சப்போர்ட் இருக்குன்னுட்டு நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதுதான் அந்த கீரி பட்டை. கழிஞ்ச வருஷம் எப்படி பறந்தோ அதே போல் இந்த வருஷமும் பறவை பிடிச்சிட்டு ஒரு நல்ல ஒரு பறவை இருக்குது. இது
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து போடுறேன்.